வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய குருராயா. என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இப்ப நிறைய பேர் என்கிட்ட பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. முந்தானத்து, அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி ஒருத்தங்க அப்படி பேசும்பொழுது, இந்த 7 எலுமிச்சையை வைக்க சொல்லி சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ நாங்கள் பார்த்தோங்க. 7 எலுமிச்சையை எடுத்து சென்று ஒரு அம்மனுடைய அல்லது துர்க்கையினுடைய, அதாவது ஒரு பெண் தெய்வத்தினுடைய திருவடியில வச்சுட்டு வரணும்னு சொன்னீங்களே, இது எந்த கிழமையில வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது நாள் கோள் எல்லாமே நமக்குத்தான், தெய்வத்துக்கு அதெல்லாம் கிடையாது. நாம எப்போ ஒன்று நினைக்கிறோமோ அப்ப அதை செய்து விட வேண்டும். செவ்வாய்க்கிழமையில போகணுமா, வெள்ளிக்கிழமையில போகணுமா, ராகு காலத்துல தான் எலுமிச்சையை வைக்கணுமா அப்படின்னெல்லாம் நிறைய சந்தேகங்கள். அவங்களுக்கெல்லாம் நான் திரும்ப விரிவாகவே சொல்றேன். நீங்கள் திங்கட்கிழமையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும், வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் சரி, நீங்கள் பக்கத்துல இருக்கிற எந்த ஒரு அம்மன் கோவிலாக இருந்தாலோ அல்லது புற்று கோவிலாக இருந்தாலோ அல்லது பெண் தெய்வங்கள் குடிகொண்டிருக்கிற கோவிலாக இருந்தாலோ அந்த கோவில போய் 7 எலுமிச்சையை எடுத்து சென்று அங்க இருக்கிற பூசாரிகிட்டையோ குருக்கள் கிட்டையோ கொடுத்துருங்க. இதுல சில பேர் வேற கேட்டிருந்தாங்க, உனக்கு அறிவு இருக்கா, என்னையா லூஸ் மாதிரி உளர்ற, நீ அதை எடுத்துக்கிட்டு போய் அம்பாள்கிட்ட வைக்க சொல்றிய, அம்பாள்கிட்ட வைக்கிறதுக்கு பூசாரி விடுவாரா, ஐயர் விடுவாரா அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் மலர் சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள்னாக்க நீங்க மலரை போய் நீங்களே சார்த்தணும் அப்படின்னு நான் சொன்னதா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. அம்பாளுக்கு வில்வம் சார்த்தி, சிவனுக்கு வில்வம் சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள், முருகனுக்கு செவ்வரளி சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள்னாக்க நீங்க வாங்கிட்டு விறுவிறுன்னு போய் சாத்துறது அப்படி சொல்லலை. அப்படி தவறா எடுத்துக்காதீங்க. அவர் முட்டாள்தனமானு கேட்டிருந்தாரு, நான் அந்த வார்த்தையெல்லாம் நான் பயன்படுத்தலை, ஏதோ தெரியாம அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிறது இல்லை. அதாவது நீங்கள் எலுமிச்சையை அங்கே சமர்ப்பியுங்கள். அப்படி சமர்ப்பித்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது ராகு காலத்துல தான் செய்யணும், வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த நியதிகளும் கிடையாது. இப்ப நம்ம சில தடவை கோயிலுக்கு போயிருப்போம். அப்படி கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்க யாராவது ஒருத்தங்க அன்னதானம் பண்ணுவாங்க. நாமளும் இது மாதிரி ஒரு நாள் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நாம நினைப்போம். அதே போல அம்பாளுக்கு ரொம்ப அழகான ஒரு ரோஜா மாலையை சாத்தியிருப்பாங்க. நம்மளும் ஒரு நாள் அடுத்த தடவை வரும்போது இப்படி ரோஜா மாலை வாங்கணும் அப்படின்னு. யாராவது அங்க எலுமிச்சை தீபம் ஏற்றிருப்பாங்க, அல்லது எலுமிச்சையால அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ச்சே, நம்ம எலுமிச்சையை நம்மளும் வாங்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. நான் இதை இந்த 7 எலுமிச்சை அப்படிங்கிறத வந்து உங்களுடைய பாவம் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க கண்ணீரும் கம்பளையுமா வராங்க, அவங்க வேண்டுறாங்க, அந்த அப்படி வேண்டுகிறவர்களுக்கு இது போய் சேருது. யாருக்கு போய் சேருதோ அதுதான் விதி, அதுதான் கர்மா. என்ன, அவங்களுக்கு அந்த எலுமிச்சை சென்று பலனை தரணும்னு விதிக்கப்பட்டிருக்குனாக்க உங்களுடைய எலுமிச்சை அம்பாளுக்கு போயிடுச்சுன்னா இது உங்களுடைய எலுமிச்சை கிடையாது, அம்பாளுடைய எலுமிச்சை, அம்பாள் தருகிற பிரசாதம். அப்படித்தான் இதை எடுத்துக்கணும். திரும்பவும் தெளிவாக சொல்கிறேன், 7 எலுமிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கத்துல இருக்கிற amman கோவிலுக்கு செல்லுங்கள். அந்த amman கோவில் குருக்களோ, தெளிவாக சொல்லிட்டேன், amman கோவிலில் இருக்கிற குருக்களோ பூசாரியோ யாராக இருந்தாலும் அவர்களிடம் அந்த 7 எலுமிச்சையை வைத்து அம்பாளுடைய பாதத்துல, அம்மனுடைய பாதத்துல வச்சிருங்க ஐயா, யாராவது வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்க பாட்டுக்கு வந்துருங்க. ஒரு எலுமிச்சையை கூட நீங்கள் எடுத்து வரக்கூடாது, எடுத்து வர வேண்டாம். ரைட். அதே போல ராகு காலத்துல தான் போகணுமா, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலமா, வெள்ளிக்கிழமை ராகு காலமா? ராகு காலத்துக்கும் இந்த எலுமிச்சை வழிபாட்டுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. எலுமிச்சையை எப்ப வேணாலும் அம்பாளுக்கு சமர்ப்பிக்கலாம். அதே போல இன்னொருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு, இந்த 7 எலுமிச்சையை வந்து நாங்க வந்து முத நாளே வாங்கி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தாராளமாக அப்படின்னாங்க. அதே போல ஒருத்தர் இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு அழுதார். ஏமா அழறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். தேம்பி தேம்பி அழுதாங்க அந்த அம்மா. என்னம்மா ஏம்மா அழறீங்க அப்படின்னாக்க, இல்லைங்கய்யா எங்க வீட்லயே எலுமிச்சை மரம் இருக்கு, ஆனா அதெல்லாம் நாங்க காசுக்கு பறிச்சு பறிச்சு கொடுத்து வித்துட்டு இருந்தோம். இந்த சிந்தனை, இந்த வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் எலுமிச்சையை நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் வீட்டில் அப்படி ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்குங்கய்யா. இப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், காய்க்க காய்க்க அதில் முதல் 7 எலுமிச்சையை நான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி ஒரு எலுமிச்சை வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்குங்கய்யா மரத்தில், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு பெண்மணி ஈரோட்டில இருந்து பேசினாங்க. 7 எலுமிச்சையை எடுத்துக்கொண்டு அம்மனுக்கு கொடுத்து வேண்டிக் கொள்ளுங்கள். துர்க்கை சன்னதி இருந்ததுனாக்கா துர்க்கை சன்னதியில நீங்களே கூட வைக்கலாம். அப்படி வச்சுட்டு நீங்க நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. நீங்க தவிர இந்த 7 எலுமிச்சை தருகிற விஷயங்கள் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சில பேர் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, திருநெல்வேலியில அம்பை அந்த ஊர்ல இருந்து இருக்கிற ஒரு பெண்மணி, நான் இப்போ வார வாரமே 7 எலுமிச்சை வச்சு வழிபடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். தொடர்ந்து 7 எலுமிச்சையை வச்சு வழிபடுறதும் நல்லதுதான் அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னேன். ஸோ 7 எலுமிச்சையை எடுத்துக்கொண்டு amman சன்னதிக்கு சென்று, amman கோவிலுக்கு சென்று அங்கே கொடுத்து விட்டு மனசா உங்க பிரார்த்தனை என்னவோ அங்கே வச்சிருங்க. என்ன, இந்த 7 அப்படிங்கிற அந்த எண் இருக்குல்ல, அந்த எண்ணு தான் 7 ஜென்ம பாவங்களை போர்க்கக்கூடியது.
இந்த 7 அப்படிங்கிறது தான் 7 தலைமுறையை காக்கக்கூடியது. இந்த 7 தான் 7 தலைமுறைக்கும் நமக்கு புண்ணியங்களை தரக்கூடியது. அதனால எலுமிச்சையை ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜகனி 7 எடுத்துக்கொண்டு சென்று வழிபடுங்கள். வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும். இதுவரை இருந்த எல்லா துக்கங்களும் காணாமல் போகும். வணக்கம்.